சாமி.
கல்யாணம் பண்ணிக்கின்னு என்னையும் நானும் உங்கள் பேரன் பேத்தி எல்லாத்தையும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். சீக்கிரம் கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்று அவ்வளோதான் ஒன்று கோவமாக எல்லாருமே
ஆ சரி. ஆ காலைல எத்தனை மணிக்கு சாமி இங்கேருந்து இங்கே தான் இருப்பீங்க நைட்டு வரைக்கும்?
நான் ஃபுல்லாக இங்கே தான் இதை திட்டுறாங்க. இங்கேருந்து வேறு இடம் போய் உட்காருன்றாங்க. இந்த இடம் விற்றுட்டாங்க போது
இந்த இடமா? இதுவா?
அப்போ மைதானமாக இருந்தது விற்றுட்டாங்க. தமிழ்நாடு கோயில் இடம். தமிழ் படிக்க தெரியுமா? இப்போ தமிழ் எழுதி இருக்கியா?
ஆமாம் ஆமாம்.
இதுதான் அவங்க பொறுப்பில் இருக்குது வந்து எல்லாம் விட்டுட்டு தகர ஃபுல்லாக தகடு அடிச்சிட்டாங்க. தகரம் அடிச்சுட்டு போயிட்டாங்க. இது இந்த பைக்கு 50 பைக்கு இந்த நான் இன்னிட்டே கேட்டேன், இப்படி உடனே உட்காந்துக்கிறேன், நான் சாமியார் தான், வீடு வாசல்லாம் இருக்க முடியாது.
ஆ
உனக்கு முத்துனா ரொம்ப பிடிக்குமா? ஆ முத்துனா பிடிக்கும். நீ என்ன உனக்கு ஆபரணம் என்னது?
எதுவும் இல்லை சாமி.
உனக்கு ஆபரணம் ஒன்றும் இல்லை. நீ ரமணாவா? ஊர் பார்த்தா ரமணா மாதிரி தான் இருக்கு.
இங்கே விட்டா வேறு எங்கே சாமி இருப்பீங்க?
எனக்கு எங்கே போகணும் எனக்கு தெரியாது. எனக்கு போகிற இடம் தெரியாது.
நீங்களே போகிறது தானா?
யாரோ ஒருத்தர் என்னை பராமரிக்கிறாங்க, அது மட்டும் போதும். இங்கே வாடா, இங்கே கொடுவால, இங்கே கூட ஒரு ரூபா ஒன்றா ஃபஸ்ட் ரேங்க் வந்தேன். ஒரு ரூபா இருந்தது. பிச்சை எடுக்க சொல்கிறேன், இப்படி பண்ண சொல்லலாங்க. ஒன்று
யார் சாமி சொல்றது அப்படியே? நீ சொல்றீங்களா யார் சொல்றது?
எல்லாம் மக்கள் சொல்லுவாங்க, எல்லாம் சாக்குது இந்த போட்டு கேட்குறாங்கல்ல, நீ மட்டும் திமிரா போறீங்கன்னா அர்த்தம்.
உங்களையா?
அப்போ நீ உனக்கு உன் தலையை ஏற்றி இப்படி கையேந்தி தான் வாங்கணும்னு இருக்குது. அப்படின்னு நான் சண்டைக்கு அலையிறவங்க சண்டைக்கு அலையிறவங்க நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன என்ன பண்ணுவாங்க? ஐயோ எல்லாம் மூடிடு, பெரிய மூடிடு, எதையோ சொல்ல வரோம், தப்பு தப்பாக சொல்ல வரோம். காட்டு உள்ள நடந்ததெல்லாம் இந்த கேமரா பதிவாயிட போகுது.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமாம், காட்டு உள்ள ஒருத்தர் இருக்கு, யாரும் அவன் தெரியல, பெரிய பணக்காரன் ஏதும் தெரியாது, ஆம்பளை மாதிரி இருக்கிறான். காட்டுக்குள்ள இங்கே வாடா, இங்கே வாடான்னு கூப்பிட்டான்.
உங்களையா?
எது கூப்பிட்டான்னு தெரியல, உள்ளே போயிடுச்சு. என்னத்துக்கு அப்படியே படு, இப்படி படு, இப்படி படுன்னா என்னத்துக்கு இப்படி படு அப்படி படுன்னா, நான் உன்கிட்ட என்ன இருக்குது அதான் என்கிட்ட இருக்குது. அப்போ உனக்கு எப்படி ஆசை வரும் அப்படின்னு நான் சொன்னேன்.
இது மாதிரிலாம் வைக்கிறாங்க சாமி திருவண்ணாமலை.
நல்லா அடிக்கும் அந்த பக்கம் பள்ளம் தோண்டி உள்ளே உள்ளே இருந்தது அந்த அடிக்கும் அடிச்சான்.
எந்த பக்கம்?
ரவுடி பொண்ணு சண்டை போட்டு
திருவண்ணாமலையா? இங்கே தானா?
என் மூணில் ஒரு பையன் உட்காந்து போயிட்டு இருக்கிறான்ல, நான் என் கையை எப்போ எடுத்தாங்க எனக்கே தெரியல, எதுவுமே தொட முடியாது. நான் போய் இந்த பக்கம் தொட முடியல, அப்படியே இப்படி இருக்குது. அப்போ அந்த பாதி கை காணோம். ஒரு கால் வச்சுட்டு இருக்கிறான். சரி வேகம் அந்த காலத்துக்கு தான் மாறேன் இல்லை எந்த ரமணா எப்படி எடுத்தா எப்போ ஆனால் தெரிஞ்சுது. சேஷாத்ரி ஆசிரமத்தில் போய் தொடின்னு ஊன்ட்டேன். அப்படியே இடுப்பு வச்சுட்டு இருக்கிறான். அப்புறம் யாரோ ஒரு பையன் இளமாறா இங்கே வாடா அப்படின்னு ஏதோ யார் உடம்பு நிற்க வச்சு இப்போ ஓடணும். நாட்டுக்குள்ள வச்சுக்கிறேன் அப்படியே அவர் நிற்கிறான். ஐயோ ஏன் தூங்கி எனக்குலாம் இவங்ககிட்ட எப்படி வந்து தெரியல, எப்படி இதில் போட்டு அடிக்க வச்சுட்டாங்கன்னு தெரியல, எனக்கு தெரியும். அப்போ மரத்தில் தரையில் என்னென்னமோ யாரோ உட்கார வச்சு பண்ணி விட்டுக்கிறாங்க போது அது என்ன அவன் உடம்புல இருந்து அந்த என் உடம்புல இந்த உறுப்பு அவங்ககிட்ட எப்படி போச்சுன்னு தெரியல, எனக்கு புரியவே இல்லை. இது உதவாது எடுத்து வச்சுட்டாங்க. இந்த ஆட்டம் போட்டு இருந்தால் தோட்டு இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு.
பார்க்குறோம் பார்ப்போம், 3 மணிக்கு வீட்டுக்கு போயிடுவோம். இது சாட்டர்டே சண்டே எங்களோட ரெகுலர்.
அப்புறம்
நீங்கள் திருப்பதியில் இருந்தீங்களா சாமி? திருப்பதியில் இருந்தீங்களா? இங்கே தான் இருக்கீங்களா?
நான் சின்ன வயசுல இருந்து நான் பார்த்ததில்ல.
திருப்பதிலையா?
குழந்தையில நான் எங்கேருந்து எனக்கு சத்தியமாக தெரியாது. சொல்லி ஒருத்தர் சொல்லி தான் எனக்கு தெரியும். நான் எங்கேருந்து எனக்கு தெரியாது.
எப்படி திருவண்ணாமலைக்கு வந்தீங்க நீங்கள்?
நான் அப்போ 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன். படிச்சு முடிச்ச உடனே நீ திருவண்ணாமலை போன்னு சொல்ல எங்கன்னா போயிடு, இப்படியே இருக்கக்கூடாது அப்படின்னாங்க. அவங்க வேற மாதிரி இருக்காங்க போது.
எந்த ஊரில் படிச்சீங்க?
நான் Sundarbet higher secondary school Egmore,
சென்னையிலையா?
Sundarbet higher secondary ஸ்கூலில் படித்தேன். 10வது வரையும் படித்தேன்.